ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, விவசாயிகளுக்கு வந்து கறவை மாடு வாங்குறதுக்கு அரசு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பணம் கொடுக்க போகிறாங்க. அது யார் யாருக்கு, தகுதி உள்ள நபர்கள் யார், இது எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற முழு விவரம் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். தமிழக அரசு வந்து விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்களை வந்து நல உதவி திட்டங்களாகட்டும், மானிய உதவி திட்டங்களாகட்டும் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் கறவை மாடு வாங்குறதுக்கு தகுதி உள்ள விவசாயிகளுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பணம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான விவசாயம் சம்பந்தமான நிக விவசாயம் சம்பந்தமான வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கடன் உதவி வந்து வழங்க போகிறாங்க மாடு வாங்குறதுக்கு. அது யார் அப்படின்னா பிசி எம்பிசின்னு சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையில் டாப்செட்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய நலத்துறை மூலியமாக அவங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து நிறைய தமிழக அரசு வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஆறு கோடி வந்து பயிர்க்கடன், இரநூத்தி எழுபது கோடி வந்து இயந்திரங்கள் வாங்குறதுக்கு, அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி வந்து கரும்பு விவசாயிகளுக்கு, ஆதி திராவிட விவசாயிகளுக்கு வந்து நூறு சதவீத மானியத்தினுடைய நிறைய திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. மானியம் கொடுக்கறதுலேருந்து, குறுவை சாகுபடி பண்ணுறதுலேருந்து, ஆடு மாடு கோழி வளர்ப்புலேருந்து இது எல்லாமே மானிய உதவியில் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போது கறவை மாடு வாங்குறதுக்கு வந்து அந்த கறவை மாடுங்கிறது வந்து எருமை மாடு உட்பட அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரெண்டு கறவை மாடு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு கறவை மாடுக்கு அறுபதாயிரம், ரெண்டு கறவை மாடுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மேனிக்கு வந்து தரப்போகிறாங்க. இது எப்படி வாங்குறது அப்படின்னா, இதுக்கு என்னென்ன தகுதி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் எல்லாமே சொல்லிடுறேன் டீட்டெயில்டாக. இதில் வந்து டாப்செட்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகம், அந்த எஸ்சி எஸ்டிக்கு எப்படி தாட்கோன்னு சொல்லிட்டு ஒரு பிரிவு மேம்பாட்டு கழகம் இருக்குதோ அதே மாதிரி பிசிஎம்பிசிக்கு டாப்செட்கோ இருக்குது. இந்த டாப்செட்கோ வந்து நம்ம ஏற்கனவே அக்ரி சர்வீஸில் நம்ம பார்த்துருக்குறோம். அக்ரி சர்வீஸில் வந்து டாப்செட்கோ மூலியமாக வந்து போர் போடுறதுலேருந்து மின் இணைப்பு வாங்குறதுலேருந்து அவங்க எப்படி வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்கன்றது இதுவும் அதே மாதிரியே தான் கிட்டத்தட்ட. இதன் மூலியமாக பயனடைஞ்சவர்கள் எல்லாம் நமக்கு கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு நான் தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த கறவை மாடு வாங்குறதுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கடன் பெறத்துக்கு தகுதியான நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் உங்கள் அதாவது ஒரு வீட்டில் ஒரு நபருக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த ஒரு நபருக்கும் வந்து வருமான வரி, அந்த வருமான சான்றிதழ், சாதி சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், அதன் அடிப்படையில் தான் அதை வந்து கொடுக்க போகிறாங்க. இதில் வந்து ஏழு சதவீதம் வட்டி வந்து நிர்ணயம் செய்கிறாங்க. இதில் பயனாளிகளின் பங்கு வந்து வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுலேயுமே வந்து அரசு வந்து மூணு வருஷத்துக்குள்ளே நீங்கள் கட்டணும் அப்படின்ற கால நிர்ணயத்தோட தான் உங்களுக்கு இதை பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு என்ன தகுதி இருக்குன்னா பிசி எம்பிசியாக இருக்கணும், உங்கள் ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்குள்ளே இருக்கணும், பதினெட்டுலேருந்து அறுபது வயசுக்குள்ளேயா இருக்கணும், மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் வந்து உறுப்பினராக இருக்கணும். ஸோ நீங்கள் ஏற்கனவே மாடு வச்சிருந்து உறுப்பினராக இருந்து திரும்ப நீங்கள் அதை மாடு வளர்க்குறதுக்கு உங்களால் சூழ்நிலை இல்லாத பட்சத்தில் தான் உங்களுக்கு இது தகுதியாகும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை இங்கே இருக்குது. ஸோ இல்லாதவங்களும் சரி இருக்கிறவங்களும் சரி பண்ணலாம். ஆனால் நீங்கள் அதில் கண்டிப்பாக மெம்பராக இருக்கணும். மாடு இருக்கிறவங்க தான் மெம்பராக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ தமிழ்நாடு வி- விண்ணப்பிக்கிற முறை வந்து தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம் ஆவின் இருக்குங்க இல்லையா, அந்த ஆவின், அப்படி இல்லைன்னா மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம், அந்த சங்கங்கள், வங்கிகள் மூலமாக நீங்கள் போய் நேரடியாக அஹ், இதை நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோக்கள் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரியான வீடியோக்கள் நம்ம சேனலில் வருது, இது உங்களுக்கு பயனளிக்கும், உங்கள் நண்பர்களுக்கும் பயனளிக்கும் அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டு இதில் வர எல்லா பயனுள்ள வீடியோக்களையும் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இது போல் பயனுள்ள வீடியோக்களுக்கு எனக்கு தொடர்ந்து ஆதரவளிங்க. நன்றி.